ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை கற்கண்டு இதை வச்சு வந்து நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குன்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்குதோ அதை உடனே வந்து வெளியேற்றணும். இல்லை அப்படின்னா அது உயிருக்கே கூட வந்து ஆபத்தை ஏற்படுத்திடுங்க. நம்மளுடைய இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துகிட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து அடைப்பை ஏற்படுத்திடுங்க. அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும் போது உங்களுக்கு வந்து உடம்பே வந்து ரொம்ப பிரச்சனையாயிரும். ஆனால் ரத்த ஓட்டம் வந்து ரொம்பவே தடைப்படும். உங்களுக்கு அந்த கொழுப்பு, கெட்ட கொழுப்பு தங்க ஆரம்பிச்சுன்னா ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகளை காட்டும். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம இன்னைக்கு வீட்டில் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை குடித்தாலே போதுங்க. நரம்புகளில் உண்டான அடைப்பு வந்து உடனடியாக நீக்கக்கூடியது இன்னைக்கு நாம் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடிங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு வந்து எடுத்துட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்துச்சு அப்படின்னா மூளைக்கு வந்து சரியாக ரத்தம் கிடைக்காதுங்க. அதனால் உங்களுக்கு பக்கவாதம் வரக்கூட வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் குறைவாக இருக்குதோ அப்போ மூளைக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால் பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வந்துருங்க. எல்லா உறுப்புகளுக்குமே சீராக ரத்த ஓட்டம் இருந்தது அப்படின்னா உடல் வந்து ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பை உண்டு பண்ணும்போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் நல்லா கிடைக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உடம்புல எப்போதுமே தெம்பே இல்லாமல் இருக்கும், எப்போதுமே வந்து சோர்வாக இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்து சுவாசிக்கிறதுலையும் சிறப்பாக இருக்கும்போது எந்த ஒரு சிரமமுமே இருக்காதுங்க. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சதுன்னா போதுமான ரத்த ஓட்டம் இருக்காது. அதே மாதிரி சுவாசிப்பதிலும் சிரமம் வந்து ஏற்பட்டுரும். மூச்சு விடுறதுல வந்து சிரமம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நரம்பு அடைப்பு அந்த மாதிரி வந்து அறிகுறிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ் முதுகு வலி, அந்த கீழ் முதுகில் வந்து வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ரத்தம் சரியாக கிடைக்காம அடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. முதுகு தண்டு வளத்துக்கு அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த வட்டு பகுதியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வலிக்க ஆரம்பிக்கும். பயங்கரமாக வந்து வலியை வந்து உண்டு பண்ணிடுங்க. ஸோ அப்படி உடையும் போது அந்த உங்களுக்கு வலி ஏற்படும் இல்லையா, அப்படி ஏற்படும் போது இந்த ரெமடி வந்து உங்களுக்கு கை கொடுக்குங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கை மற்றும் கால் நரம்புகளில் அடைப்பு இருந்ததுனாலும் கைகள் வந்து மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வின்மை, கைகளை வந்து அந்த தசைகளில் கடுமையான வலி இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் வந்து இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு அதிக அளவு தேங்க வந்து ஆரம்பிச்சிடும். அந்த தேங்கி அந்த அடைப்பை வந்து உண்டு பண்ணும். அதுதான் வந்து உங்களுக்கு அதோடைய அர்த்தங்க. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மாரடைப்பு வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றக்கூடிய தன்மை நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியில் இருக்குங்க. இதை நீங்கள் குடித்த 2 மணி நேரத்திலேயே உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே வந்து கரைச்சி வெளியேற்றிடும். இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுதுன்னு பார்ப்போம். மல்லி விதையும் கற்கண்டும் இருந்தால் போதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை எடுத்துக்கிட்டால் போதும். மல்லி விதைங்கிறது எல்லார் வீட்டிலையும் இருக்கக்கூடியதான். இது வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வைக்கணும்னா அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு தான், எந்த ஒரு ரெமடியாக இருந்தாலுமே வந்து அடுப்பை குறைவான தீயில வச்சு தான் வந்து நீங்கள் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து முழுமையான மருத்துவத்தன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டு அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே வந்து கொதித்து மல்லியோட மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கணும். அப்போ வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கற்கண்டு போடணுங்க. இப்போ இதை கொதிக்க வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம்.
2 டம்ளர் தண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டுக்கிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கணுங்க. அடுப்பு வந்து குறைவான தீயில தான் வைக்கணும். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, நல்லா கொதித்து தண்ணியோட கலரும் மாறிடுச்சு. தண்ணியுமே வந்து கொஞ்சம் வற்றி இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து கரையிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கற்கண்டுமே வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த விதையில், கொத்தமல்லி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. அதே மாதிரி நார்ச்சத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குதுங்க. இந்த நார்ச்சத்து உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக வந்து நீக்கக்கூடியதுங்க. உங்கள் உடம்பில் உள்ள அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை உடனடியாக வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லி விதையில் இருக்குதுங்க. அதனால நம்ம கொத்தமல்லி சேர்த்தாச்சு. நரம்புகளில் அடைப்பை போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையுமே வந்து போக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி விதைங்க. நரம்பு அடைப்பை வந்து சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. இந்த சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி நரம்புகள் வந்து நன்றாக செயல்பட ஆரம்பிக்குங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை வந்து தடுக்குங்க.
நம்ம டேஸ்ட்டுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு சேர்த்துக்கிறோம். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணுங்க. தொடர்ந்து 7 நாளைக்கு குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதிகமாக வந்து புகை பிடிக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்க, நரம்புகளில் அடைப்பை வந்து உண்டாக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. இந்த ரெமடி ரொம்பவே அற்புதமான ரெமடி, உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நரம்பு அடைப்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடியதுங்க. அந்த கொழுப்புகளை, கெட்ட கொழுப்பு அதில் படிய, நரம்புகளில் படிய விடாமல் தடுத்து உடனே கரைச்சி வெளியேற்றி உங்கள் நரம்புகளை வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.